Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். இந்த வெட்ட போகிற ஆட்டெல்லாம் வந்து மாலை போட்டு மரியாதை பண்ணி கூட்டிகிட்டு போய் வெட்டுவாங்கன்னுவாங்க. அதே மாதிரி நம்ம ஹோட்டல் டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆனதுமே 3 கெஸ்ட்டு வந்தாங்க. அவங்களுக்கு மாலை என்ன, மரியாதை என்ன, அவங்க நடக்கிற பாதையிலெல்லாம் பெட்டல்ஸ் போட்டு அப்படி வரவேற்பு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ கெஸ்ட் அவங்க நடத்துகிற நிலமையை பார்த்தா லிட்டரலி சாண்ட்ரா பண்ணுறதை பார்க்கும்போது பாவங்க அந்த கெஸ்ட்டு, நமக்கே பரிதாபமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கெஸ்ட்டோட நிலைமை இருக்குது. ஸோ நம்ம சாண்ட்ராக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுக்கப்பட்டது. ஒன்று ரோல் ஸ்வாப் நடக்கணும், இல்லைனா மேனேஜ்மெண்ட்லேருந்து ஒருத்தர் வந்துட்டு பதவி விலகணும், இந்த மாதிரி கயோஸாக நீங்கள் மாற்றணும். இது வந்து உங்கள் ஹோட்டலோட வளர்ச்சிக்கு, உங்களோட ஹோட்டலோட வளர்ச்சிக்கு உங்கள் காம்படிட்டர்ஸ், அதாவது ஹோட்டல் காம்படிட்டர்ஸ் வந்து உங்களை இந்த மாதிரி இன்டர்னலாக ஒரு வேலை பார்க்க வச்சுருக்காங்கன்ற ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. ஸோ சாண்ட்ரா என்ன பண்ணாங்கன்னா திவாகரை டார்கெட் பண்ணாங்க. திவாகருக்கும் எனக்கும் ஆகலை, நீங்கள் திவாகரை டீம் மாற்றுங்க. ஏன்னா அவங்களோட வேலை அதுதானே, ஒன்று ரோல் ஸ்வாப் நடக்கணும், இல்லை மேனேஜ்மெண்ட்லேருந்து யாராவது ஒரு ரோல் தூக்கணும். ஸோ திவாகரை ரோல் மாற்றலாம், இந்த கிச்சன் டீம்லேருந்து வேறு எதுக்கு மாற்றிடலாம் க்ளீனிங் டீமுக்குன்னு பார்த்தாங்க. பட் அதை பண்ணலை நம்ம விக்கல்ஸ் விக்ரம். அதுக்கு வந்துட்டு சப்போர்ட் வியானா சப்போர்ட் பண்ணாங்க, இல்லை அவரோட ஒர்க் அவர் பண்ணுறாரு அப்படின்னு. பட் சாண்ட்ரோட ரீசன் எதுவுமே பெருசாக வேலிடாக இல்லை. அவர் வந்து ரொம்ப ஸ்லோவாக நடக்கிறாரு, அவர் எந்த வேலையும் செய்ய மாட்டாரு, அங்கே தூக்கி வைக்கணும் இங்கே தூக்கி வைக்கணும், நானாக தான் சொல்லணுமா அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்தாங்க. பட் அது எடுக்கல. அதனால காலையில் என்ன பண்ணிட்டாங்க, ஓகே ஸோ நான் இனிமேல் ஹெச்எஃபாக இருக்க மாட்டேன் அப்படின்னு அவங்களே பதவி விலகிட்டாங்க. பதவி விலகின உடனே அதுக்கப்புறம் காலையில் எந்த ஒர்க்ஸும் பெருசாக நடக்காமல் இருக்குது. ஸோ மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜர் எவ்வளோ பேசி பார்க்குறாங்க, பட் அவங்களோட ரோல் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. சரி, அப்போ நம்மளோட அவங்க வந்து அங்கே உள்ளே நிற்கிறாங்க. சாண்ட்ரா வந்து இங்கே ஒர்க்லாம் நடக்குது, உள்ளே நின்றுட்டு இருக்காங்க. பார்வதி வந்துட்டு ஹெச்எஃபாக கனியை போட்டுட்டாங்க. பட் சாண்ட்ரா அங்கே தான் சுற்றிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மஞ்சரி கேட்குறாங்க, அவங்க தான் ஒர்க்கர் இப்போ கிடையாது இல்லையா, அப்போது அவங்களோட இந்த மேனேஜ்மெண்ட்லேருந்து கொடுத்த அவங்க திங்ஸ்லாம் வாங்கிட்டு வேற ஒரு செஃபை அசைன் பண்ணிருங்க அப்படின்னு தீபக் சொன்னார். அப்போ பார்வதி போயிட்டு கேட்குறாங்க, உங்களோட அந்த ட்ரெஸ்ஸு, அந்த ஹெட் கேப்பு, அப்புறம் ஆப்ரான் இதெல்லாம் கொடுங்க அப்படின்னு. அப்போ நம்மளோட சாண்ட்ரா இருந்துட்டு இல்லை அதெல்லாம் நான் தரமாட்டேன், நான் முதல்ல எனக்கு சம்பளம் கொடுங்க அப்புறம் தரேன் அப்படின் போது பார்வதி முதல்ல வேர்ட் விட்டாங்க, உங்களுக்கு சம்பளமே கிடையாது, இருக்கிறதெல்லாம் நீங்கள் லவட்டிட்டு போகலான்னு பார்க்குறீங்களா, இந்த லவட்டிட்டு போகிறது சுருட்டிட்டு போகிறதுலாம் வேண்டாம், முதல்ல எங்களோட திங்ஸ்லாம் கொடுங்க அப்படின்னு நாங்கள் பாருங்கள். சாண்ட்ரா டென்ஷன் ஆகிட்டாங்க, நான் லவட்டிட்டு போகிறேன்னா அப்போ நீ எனக்கு சம்பளம் தர மாட்டியா, அப்போ நீ அதை லவட்டிட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு சரி இதுதான் சான்ஸு, நம்ம இதை வச்சு நம்ம ஸ்கிட்டை இன்னும் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ சாண்ட்ரா ஆட்டோனா ஆட்டோ, ஏ பாவங்க அந்த கெஸ்ட்டுங்க சாப்பிடும்போது வேணும்னே போய் தும்புறாங்க. அண்ட் சாண்ட்ரா ஒரு மெயின் விஷயம் சொல்லிட்டாங்க, என்ன அப்படின்னா கெஸ்ட்டுங்களுக்கு நீங்கள் கொடுத்த டவல் என்னோட டவல், அதில் ஏன் பேர் போட்டிருக்கு, எப்படி ஏன் டவலை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டாங்க. அதை கேட்டு பிரியங்கா அவங்களுக்கெல்லாம் ஷாக், மஞ்சரிக்கலாம், அட பாவி அவளோட டவலை எனக்கு கொடுத்தீங்களா, மஞ்சரிக்கு தான் அவங்க டவல் கிடச்சிருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்துட்டு ஆல்ரெடி அவங்க ஸ்னீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கோல்டு இருந்திருக்கு, அவங்க டவலை எனக்கு கொடுத்து எனக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. டேய் எதுக்குடா நாங்கள் இங்கே வந்தோம், எங்களை இப்படி பண்ணுறீங்களேடா, நாங்களாம் வந்து ஒரு மோசமான கெஸ்ட்டும் கிடையாது, ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக இந்த ஹோட்டலை எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறோம், எங்களை போய் இப்படி ட்ரீட் பண்ணுறீங்களே அப்படின்னு ஷாக்கில் இருக்காங்க. ஆனால் சாண்ட்ரா விடவும் மாட்டுறாங்க.
அவனுங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, நம்மளோட கெஸ்ட்டுங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேணும் வேணும்னு போய் தும்புறது. அப்புறம் இருந்துட்டு நேற்று இருந்த சட்னியில் முடி இருந்துச்சு, அதை எடுத்து போட்டு உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்த ஐட்டம்லாம் மூடி வைக்காமல் இருந்துச்சு, அதை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்தாங்கன்றாங்க. லிட்ரலி இவங்க மஞ்சரியெல்லாம் எதுக்குடா நாங்கள் இங்கே வந்தோம், ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, அவங்கள தயவு செஞ்சு வெளியே அனுப்புங்க அப்படின்றாங்க. ஸோ சாண்ட்ரா வெளியே போகவே மாட்டேன்றாங்க. பார்வதி என்ன சொன்னால, அவ தானே என்ன சொன்னா, நான் லவட்டிட்டு போகிறேன்னு சொன்னால, அதனால நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு பார்வதி மேல இருக்க கோபத்தில் காட்டுறாங்க. அப்புறம் இவரும் நம்மளோட மேனேஜரான விக்கல்ஸ் விக்ரம் சொல்லி சொல்லி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் அவங்கள பிடிச்சி வெளியே அனுப்புங்க, அது வந்து கெமி ஆகட்டும் இல்லை ரம்யா இவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்கள வெளியே அனுப்புங்க அப்படின் போது ரம்யா இவங்க சொல்லிட்டாங்க, சாண்ட்ரா என்ன வெளியே அனுப்புகிறோம் இல்லை என் திங்ஸை தொடுற வேலையை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற எல்லா திங்ஸையும் நான் போட்டு உடச்சிருவேன் அண்ட் கெஸ்ட்டு யாரும் இருக்க விட மாட்டேன் அப்படின்ட்டாங்க. கெஸ்ட்டுக்கெல்லாம் ஷாக்கு, டே என்னடா இது, நாங்கள் எதுக்குடா வந்தோம், எங்களை இப்படி போட்டு படுத்துறீங்களே, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கெஸ்ட்டுங்கெல்லாம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அவங்க இந்த பக்கம் வர விடாமலாவது பார்த்துக்கோங்க, நாங்கள் கிளம்புறோம், மஞ்சரி சொல்லிட்டாங்க, நாங்கள் கிளம்புறோம், ஏன்டா வந்தோன்னு மாதிரி ஆயிடுச்சு, அட்லீஸ்ட் சாப்பிட்டு மட்டும் கிளம்புறோம் அப்படின்னு சாப்பிட போகிறாங்க. சாண்ட்ராவை வந்து ரூமில் வச்சு லாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரூமில் வச்சு லாக் பண்ணலாம், ரூம் பெட்ரூம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்போ நம்ம விக்கல்ஸ்க்கு அப்போ தான் கோவம் வருது, அப்படி லைட்டாக கோவம் வந்துட்டு போச்சு, மூடிட்டு இங்கே இருங்க அப்படின்ட்டாரு. என்னையா அப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் சாண்ட்ரா வந்து நான் நேற்று எவ்வளவு சொன்னேன், என்னோட குக்கிங் டீமில் இருக்கிற இவரை மாற்றுங்கன்னு சொன்னேன், அப்போ நீங்கள்லாம் கேட்கல, இப்போ மட்டும் நீங்கள்லாம் வந்து கேட்பீங்க, நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணணுமா, நான் இப்படி தான் பண்ணுவேன், நான் இந்த மாதிரி தான் திங்ஸ்லாம் இது பண்ணுவேன், நான் வெளியும் போக மாட்டேன்னு சொல்லிட்டு இரும்புறாங்க தும்புறாங்க. பாவம் அந்த கெஸ்ட்டுங்கெல்லாம், என்னடா சட்னியில் முடிய போட்டு தந்துட்டேன்றீங்க, உங்கள் டவல் நீங்கள் யூஸ் பண்ண டவலை எங்களுக்கு கொடுத்துட்டேன்றீங்க, எங்களை என்னமோ விழுந்து விழுந்து கவனிக்கிறேன் அப்படின்னு சொன்ன கவனிப்புலாம் இதுதானா அப்படின்ற மாதிரி ஷாக்கில் இருக்கிறாங்க. திவ்யாவுக்கு ஒரு பக்கம் பயங்கர ஹாப்பியாக இருக்குது, நேற்று இப்படி தானடா யாருமே நான் சொல்கிற பேச்சை கேட்காம என் கூட கோஆப்ரேட் பண்ணாமல் எவ்வளோ பஞ்சாயத்து வந்துச்சு, இன்னைக்கு மட்டும் நேத்தெல்லாம் மட்டும் என்ன ஆட்டம் ஆடினீங்க, இன்னைக்கு அக்கா சாண்ட்ரா அக்கா பண்ணுறாங்க அப்படின்னு திவ்யாவுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம். பிரஜினுக்கு வேற தெரியும் இல்லையா, அவருக்கு ஒரு பக்கம் சிரிக்கிறார், ஐயோ சாண்ட்ரா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி. ஸோ சீக்ரெட் டாஸ்க்ல சாண்ட்ரா எல்லாரையும் கதற விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாகவே அந்த கெஸ்ட்டுங்களை தாங்க பாவமாக இருக்குது. பிக் பாஸ் எங்களை கெஸ்ட்டுன்னு கூப்பிட்டு இப்படி வச்சு செய்கிறீங்களே பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி கெஸ்ட் எல்லாம் கடுப்பாக இருக்காங்க. ஸோ பாப்போம் இன்னும் வேற எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.